ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். மணி பார்த்தீங்கன்னா 5:30 மணி, 5:30 6 மணி ஆக போகுது. நான் 4 மணிக்கே எந்திரிச்சிட்டேங்க. எந்திரிச்சிட்டு சமைச்சு முடிச்சிட்டேன். என்ன சாப்பாடு செஞ்சுக்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. காய் ஒன்றுமே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாரம் சந்தைக்கு போகல, அதனால் காயே இல்லை பார்த்தீங்கன்னா. அதனால் என்ன பண்ணிட்டேன் பாருங்கள், உப்பருப்பு, கடையல், இது தண்ணி ரசம், சாப்பாடு வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஏதாவது செய்யலான்ட்டு பார்த்தா சோயா பீன்ஸ் இருந்துச்சு, அதை ஊற வச்சுக்கிறேன் பாருங்கள். இதை வந்து நல்லா ஊறினதுக்கப்புறம் சிக்கன் மசாலா போட்டு வறுக்கிறது. சோயா பீன்ஸ் வந்து நான் அதிகமாக செஞ்சது இல்லைங்க, ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு தெரியல. செஞ்சு முடிச்சுட்டு வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்குள்ளே நினைக்கிறேன். எப்படி செய்யறதுன்னு தெரியல. தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த டைம் அதை பார்த்து நான் உங்கள் கமெண்டை பார்த்து நான் சமைக்கிறேன். இன்றைக்கி வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி சமைச்சு பார்க்குறேன். சும்மா எண்ணெயிலே நல்லா வணக்கி உப்பு கொஞ்சோண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது மசாலா, கரம் மசாலா இல்லைன்னா சிக்கன் மசாலா, அந்த மாதிரி உப்பு எண்ணெய் இது மட்டும்தான் போட்டு செய்ய போகிறேன். சும்மா தொட்டுக்கிறதுக்கு. ஏன்னா வெறும் பருப்பு மட்டும்தான் சாப்பிட முடிய மாட்டேங்குது. அதனால் சரி ரைட்டுங்க, இந்த இன்னைக்கு சமைச்சிட்டு இருக்கிறேன். காய்கறி நல்லா தூங்கிட்டு இருக்கிறா பாருங்க. எந்திரிச்சிட்டாலும் தெரியும், சன்னலே வெளிச்சம் வந்துருச்சு பாருங்க. தூங்கிட்டு இருக்காங்க. நான் வீரப்பன் எபிசோடு பார்த்துட்டு இருக்கிறேங்க, சந்தனக்காடு. இப்போ தான் வந்து முதல்ல எபிசோட்லேருந்து பார்த்து இப்போ ஒரு 55 எபிசோடு வரைக்கும் வந்துட்டேன். கர்நாடகாவில் தண்ணி இப்போ தண்ணிக்கு எவ்வளோ பிரச்சனை பண்ணிக்கிறாங்க, வீரப்பன் தான் போய் கேட்டிருக்கிறாரு. அந்த சீன் தான் இப்போ பார்த்துட்டு இருந்தேன். நீங்கள் சந்தனக்காடு பார்த்தீங்களான்னு சொல்லுங்கள். ஓகே, இதான் சமையல். நீங்களே என்ன சமைச்சிங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.